ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். முதல்ல ராஜசங்கர் ஐயா அவருக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். 8வது வருஷங்களா ஐயா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு குரு பயிற்சி யாகத்தை. அதுவும் இன்னைக்கு நல்ல ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாருமே வந்து என்ன உங்களுக்கு தேவை இருக்குதோ வேண்டிக்கங்க, எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கட்டும். இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணலாம் ஒரு நாள். எவனை பத்தியும் கவலைப்படாதீங்க, யாரை பத்தியும் பொது இடத்தில் பேசும்பொழுது கவனமா பேசுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை சரியாக செஞ்சீங்கன்னா எந்த ஒரு உயரத்துக்கும் போய் நிக்கலாம். நான் பார்த்த வரைக்கும் என் அனுபவத்துல சொல்றேன். ஏன்னா ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதை சொல்லிட்டு சொல்றேன். ஏன்னா கதை சொல்றது நம்மளுக்கு பழக்கம், கேட்கறது உங்களுக்கு பழக்கம், சரியா? ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ நாகராஜ் ஐயா ஒரு விஷயத்த சொன்னாரு, ரிட்டையர்மெண்ட் இல்லாத ஒரு துறைனா அது ஜோதிட துறைன்னு. நான் இதை எப்படி பாக்குறேன்னா, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் எல்லாரும் வாட்ச்மேன் வேலைக்கு போய் நிறைய பேரை பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு ஜோதிட வேலைக்கு முதல்ல ஒரு 3 வருஷம் 4 வருஷம் முன்னாடி படிக்க ரெடி ஆகிடுறாங்க, பாத்துருக்கீங்களா? அப்படி ஒரு அற்புதமான துறையாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. உங்களோட ஓய்வு காலத்தை எதுக்கு இன்னொரு தடவை போய் 8 மணி நேரம் உட்கார்ந்து டீ சாப்பிடாம தூக்கம் முடிச்சுட்டு பண்ணணும்? உட்கார்ந்தமா வீட்டுல ஒரு 4 மணி நேரம் தூங்கினாலும் 4 மணி நேரம் வேலை பார்த்தா அதே சம்பளத்தை சம்பாதிக்கக்கூடிய உலகம் எதுனா ஜோதிட உலகம். இன்னைக்கு ஜோதிட உலகத்துல மனசார சொல்லுங்க, நல்ல சம்பளம் கிடைக்குதா இல்லையா? ஒரு காலத்துல வந்து தேங்காய் மூடி ஒரு 20 ரூபா கொடுத்தா பெரிய விஷயம். இன்னைக்கு நீங்க கேட்கிற பணத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கா? மக்களுக்கு பணத்தின் மீது இருக்கக்கூடிய மதிப்பு போயிடுச்சு. அதுக்கு பதிலாக மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சரியான பலனை சொல்லு, எவ்வளவு வேணா கேளுங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பல ஜோதிடர்களுக்கு ஒரு காலத்துல பொண்ணே தர மாட்டாங்க, பாத்திருக்கீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் பாக்குறாங்க, ஜோதிடரா எப்படியும் பொழைச்சிட வேண்டாம் இவனை தூக்குடா அப்படின்ட்டு இன்னைக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜோதிடத்தில் நம்ம விதைக்க வேண்டியது நம்பிக்கை, அதுல உங்களை காட்ட வேண்டியது உங்களை திறமையை. ஒரு 2 விஷயம் சொல்றேன். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்க, அந்த சீடர்களோட கதையெல்லாம் சொல்லுவாங்க. இந்த பரமார்த்த குருவும் சீடர்களும் ஒரு கான்செப்ட் இருக்கு. 2 குருநாதர் இருக்காங்க இந்த உலகத்துல. ஒரு முட்டாள் குருநாதர் ஒருத்தர் இருக்காரு, ஒரு புத்திசாலி குருநாதர் ஒருத்தர் இருக்காரு. முதல்ல வந்து புத்திசாலி குருநாதருடைய கதையை சொல்றேன் கேளுங்க. இந்த குரு என்ன பண்ணுவாராமா, எப்பவுமே வந்து தன்னுடைய விஷயங்களை வந்து என்னைக்குமே வந்து தன்னோட சீடர்களுக்கு போதிக்கும் பொழுது, இந்த கடைசி காலத்துல அவர் இருக்கும் பொழுது கூட ஒரு சீடர் மட்டும் இருக்காரு. அப்ப அந்த சீடர் வந்து கேட்டுட்டே இருக்காராமா, சார் நான் வந்து ஐயா நான் இன்னும் வந்து நீங்க கத்துக் கொடுத்ததுல ஒரு முழு விஷயத்தையும் நான் அறிந்து கொள்ளவே இல்லை, இன்னும் எனக்கு அந்த நம்பிக்கையே வரல, நீங்க வேற நோய்வாய்ப்பட்டு இறக்குற சூழ்நிலையில இருக்கிறீங்க இன்னைக்கும் நாளைக்கும், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாராமா. அப்ப ஒரு விஷயத்த சொன்னாராமா, ஒரு மந்திரத்தை சொல்றேன், அது வந்து ஒரு பொட்டியில் இருக்கு, உனக்கு என்னைக்கெல்லாம் பிரச்சனை வருதோ அது அன்னைக்கெல்லாம் திறந்து பார், கண்டிப்பா நீ வாழ்க்கையில முன்னேறுவ. நான் முன்னேறிய காரணமும் எனக்கு அமைந்த சீடர்களுக்கு நான் பெரிய ஒரு உயரத்தை அடைந்ததுக்கு காரணமும் இதுதான் அப்படின்னாரம்மா. ஆனா உனக்கு பிரச்சனை வரப்ப மட்டும்தான் திறக்கணும், அது வரைக்கும் திறக்க கூடாதுன்றாரம்மா. அவரும் வந்து வாழ்க்கையில போயிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல முடியல அவரால, இல்ல இதுக்கு மேல நம்ம முயற்சி பண்ணாலும் ஜெயிக்க முடியுமான்னு தெரியல, ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் சொன்ன மாதிரி அந்த பொட்டியை திறந்து பார்த்திருக்காரு. பார்த்துட்டு அதுல இருக்க மந்திரத்தை படிச்சுட்டு என்ன பண்ணிருக்காராமா, அவர் தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிருக்காரு, ஜெயிச்சிட்டாரு. அவருக்கு அமைந்த சீடர்களுக்கும் அதே மந்திர உபதேசம். இப்படியே காலங்கள் போயிட்டே இருக்கு. ஒரு 3-4 தலைமுறைகளை தாண்டி ஒரு சீடர் எடுத்து பார்க்கிறார். அதுல எழுதப்பட்டிருந்த மந்திரம் என்ன தெரியுங்களா? இன்னொரு முறை முயற்சித்துப்பார், அவ்வளவுதான். நீ தோத்தைனா தோத்தேன்னு ஒத்துக்காத, ஒரு முறை முயற்சித்துப்பார், அதுதான் உன் மந்திரம். ஒரு குருநாதரால் இன்னொரு குருநாதர் உருவாகணும்னு சொல்லவே இல்லை. உன்னுடைய முயற்சியும் நீ தோல்வி அடைய மாட்டேன்னு என்னைக்கு நினைக்கிறையோ அன்னைக்குதான் நீ ஜெயிக்க முடியும். 1000 குருநாதரை கற்றுத்தரலாம், தலை சிறந்த குருநாதர்கிட்ட நீங்க படிக்கலாம், அது மேட்டரே கிடையாது. தோக்கும் போது மனம் துவளாமல் மீண்டும் ஒரு முயற்சித்தீங்கன்னா ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயிச்ச சில பேரை நான் சொல்றேன். எல்லாருமே வந்து இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, எம்ஜிஆர் இப்படி போவாங்க. அதெல்லாம் தெரிஞ்ச ஜாதகம். தெரியாத விஷயங்கள் உங்கள்லயே என்னில் இருக்க சில பேரை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. என்னுடைய நண்பர் வாஸ்து செல்வா ஆட்டோ டிரைவரா இருந்து முயற்சித்தார். இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுல வாஸ்து நிபுணர்ல ரொம்ப முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு வாஸ்து நிபுணர். நம்ம உதாரணத்துக்கு பெரிய மனிதர்ல பார்க்க வேண்டாம், நம்மள இருந்து வந்த ஆளுல பாருங்க. அவர் என்னவா இருந்தார்? ஆட்டோ டிரைவர் தான் எல்லாருக்குமே தெரியுமா, சொல்றக்கெல்லாம் வைக்கப்பட மாட்டாரு. அதே போல ரொம்பவே சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டு இருந்து உங்கள ஒருத்தனா வந்தது சரவண சோமன். இன்னைக்கு சில 1000 மாணவர்கள் உருவாக்கிட்டு இருக்கோம்னா ஒரு முறை முயற்சித்து பார்த்ததுதான். சோ குருவினுடைய அறிவுரை என்ன தெரியுங்களா? அடுத்தவனை நீ பார்க்கவே பார்க்காது, உன்னை பாரு, ஒரு முறை முயற்சித்து பாரு. இது கான்செப்ட். ரெண்டாவது ஒரு குருநாதர் இருக்காரு, முடிச்சுக்கிறேங்க. ரெண்டாவது ஒரு குருநாதர் இருக்காரு. இந்த பரமார்த்த குரு சீடர்களுக்கு கதை படிச்சிருப்பீங்களா, அந்த மாதிரி ஒரு குருநாதர். அவரு இதே மாதிரி ஒரு மந்திரத்தை வச்சுட்டு இருக்காரு. ஐயா நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைஞ்சிட்டீங்க, ஆனா நீங்க சொல்லி கொடுக்கறவங்க பெருசாவே இல்லை, ஆனா நீங்க மட்டும் ஜெயிக்கிறீங்க, நான் எப்படி ஜெயிக்கிறதுனாரு. அவர் ஒரு மந்திர பாக்ஸ் கொடுத்தாரு. இந்த குருநாதரை பார்த்து அவர் ஒரு மந்திர பாக்ஸ் கொடுத்தாரு. உலகத்துல ஒரு மந்திர பாக்ஸ் ரெண்டு பேர்ட்டையுமே இருக்கும், அது எப்படி உபயோகப்படுத்துங்க தான் பேரு. அவரும் பார்த்துட்டு இருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு. ஒரு 3-4 தலைமுறை அவங்களும் திறக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க, ஆனா காணாம போயிட்டே இருக்காங்க. ஜெயிப்பாங்க அப்போதைக்கு, அப்புறம் காணாம போயிட்டே இருக்காங்க. என்னடா நடக்குதுன்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு சீடர் ஆர்வ குறை முதல் நாள திறந்துடுறாரு, கொடுத்து அடுத்த நாள் அதுல இன்னொரு முறை உருட்டிப்பார் அப்படின்னு இருக்கு. எப்படி இன்னொரு முறை உருட்டிப்பார்? ஏன்னா உருட்டுறவனும் ஜெயிப்பா, முயற்சிக்கிறவனும் ஜெயிப்பான். ஆனா லைஃப்ல ஸ்ட்ராங்கா நிக்கிறவன் தெரியுங்களா, உண்மையா உழைச்சி நிக்கிறான் பாத்தீங்களா, அவன் கன்சிஸ்டன்சியா நிப்பான் லைஃப்ல, பேர் சொல்லக்கூட நிற்பான். சோ ஒரு தற்காலிகமா சில பேரெல்லாம் உருவாயிடுவாங்க, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, அவங்களுக்கே தெரியும் அது. நான் வந்து முயற்சியால வந்தனா இல்ல வீழ்ச்சியால வந்தனா அவங்களுக்கே தெரியும். ஒரு குறிப்பிட்ட டயத்துல வந்துட்டு நானும் ஒரு குருநாதர், நானும் ஒரு பெரியாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பேரெல்லாம் யாரையும் சொல்ல வேண்டாம். உண்மையான உழைப்பு எங்க இருக்கோ அதை இந்த சொல்லுவாங்களா, வலியதை கண்டிப்பாக வெல்லும். ஸோ நீங்க அதை தான் ஃபாலோ பண்ணணும். யூடியூப்ல வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இவர் மாதிரி ஆகணும் அவர் மாதிரி ஆகணும்னா எவர் மாதிரி ஆக முடியாது. நீங்க உங்களை மாதிரி ஆகணும். ஒரு மைல் ஸ்டோனை ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஜெயிக்கலாம். மைல் ஸ்டோனை ஃபிக்ஸ் பண்றதுங்கிறது நம்மளுக்கு நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணணும். அடுத்தவனை பார்த்து நமக்கு சூடு போடவே முடியாது. இதுதான் குரு வந்து ஒருத்தர் கத்துக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள். அப்படி நாங்க வந்து சில விஷயங்களை சில குருநாதர்ல இருந்து கத்துக்கிட்டோம். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு விஷயம் இருக்கு. அதனால வந்து அவங்க கிட்ட என்ன கிடைக்குமோ அதை எடுத்துக்கணும். இவன் குடிகாரன், இவனோட குடிக்க வேண்டாம்னு சொல்றான், குடிகாரன் தான் சொல்ல முடியும் குடிக்க வேண்டாம்னு. அவனுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். ஸோ அவன் என்ன அட்வைஸ் பண்றான் தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அவன் அதை ஃபாலோ பண்ணானா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்மளுக்கு உபயோகமா இருக்கா, யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்த அத்தனை பேருமே நம்மளுக்கு குருநாதர்கள். என்ன விஷயம் எங்கிருந்து கேதர் பண்றாங்கிறதா மேட்ரு. ஃபைனலா ஒன்னே ஒண்ணுதான், நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த குரு வந்து யாருக்கு நல்லது பண்ணுவாங்க யாருக்கு கெடுதல் பண்ணுவாங்க. நிறைய பேர் தெரியாம எல்லா ஒரு குரு பயிற்சியும் நம்ம பலன் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டே ரெண்டு விஷயம், நான் எங்க போனாலும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு இறங்கணும். எப்பவுமே ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா 2 அணிகள் உண்டு, சரிங்களா? 2 நிமிஷம் ஈஸியா பிடிக்கிற மாதிரி சொல்றேன் பாருங்க. குருவினுடைய அணி, சுக்கிரனுடைய அணி. குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் இது எல்லாமே ஓர் அணி கிரகங்கள். சுக்கிரன், சனி, புதன், ராகு இது எல்லாமே ஓர் அணி கிரகங்கள். எல்லாமே பேசிக் தான். இது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் முதல்ல. ஒரு பேசிக்ங்கிறது அஸ்திவாரம். நீங்க அடிப்படை அடிப்படைன்னு பார்த்தா அடிப்படையே விட்டுறீங்க, அஸ்திவாரம் நினைச்சுக்கோங்க. இப்போ இந்த குருவினுடைய அணியுடைய லக்னங்கள் எது எதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்ப நான் சொன்ன இந்த கிரகத்துக்குள்ளதான் இருக்கும். இது எல்லாமே அந்த லக்னங்களுக்கு உயிர் காரகமா தான் வேலை செய்யும். பொருளாதார காரகத்தை கொடுக்காது. மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் வந்து குருவுடைய அணியில் இருக்காரா, இதுக்கு வந்து குரு மேக்சிமம் வந்து பொருளாதாரத்தை கொடுக்காது. பொருளாதார லாச கொடுப்பாரே தவிர பெரிய லாபத்தை கொடுக்க மாட்டார். சுக்கிரனுடைய ரிஷப வீட்டுக்கு யாரு கொடுப்பாரு? சுக்கிரனுடைய அணி யாருமே கொடுக்க மாட்டாங்க. குருவினுடைய அணி தான் பொருளாதாரத்தை கொடுக்கும். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் குரு ஆகவே ஆகாதும்போ. அவர் உயிர் காரகத்துக்கு ஆக மாட்டார், பொருளாதார காரகத்துக்கு ஆயிடுவார். அப்போ இந்த குரு பயிற்சி எந்தெந்த ராசிகளுக்கு சரியா இருக்குன்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கங்க. எந்த லக்னத்துக்கு நன்மை, எந்த லக்னத்துக்கு தீமை. ஒரு ஜோதிடம் என்பது எளிமையாக கற்றுத்தரப்படணும். சும்மா உட்கார்ந்து இந்த லக்னத்துக்கு ஒரு பாதகாதிபதி ஒரு மாரகாதிபதி இருக்கட்டும், அவர் எதை கொடுக்க கடமைப்பட்டிருக்காரு பாருங்க. அருள் அணி பொருள் அணி ரெண்டு பிரிக்கிறீங்க. அருள் அப்படிங்கிறது வந்து உயிர்காரகம், பொருள் என்பது உங்களுடைய வாழ்வியலுக்கு தேவையான பொருளாதாரத்தை பற்றி பேசக்கூடிய கிரகம். அப்போ குருவினுடைய அணி எல்லாமே அருள் அணியா மட்டும்தான் வேலை செய்ய நினைக்காதீங்க. அவர் அவருடைய அணிக்கு தான் அருள் அணி, இன்னொரு அணிக்கு அவர் பொருளாதாரமாக வேலை செய்வார். பொருளணி கிரகங்கள் ஒரு சுக்கிரனுடைய அணி எடுத்தீங்கன்னா அது சுக்கிரனுடைய வீட்டுக்கு மட்டும்தான் அவர் பொருளணி. அங்க வந்து அவர் அருளா கன்வெர்ட் ஆயிடுவார். அருள்னா என்னது? உயிர் காரகம், பொருள் காரகம், ரெண்டு விஷயம் இருக்கு. அப்போ எந்த அணிகள் நான் சொன்னேன் இல்லைங்களா, குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய் இது ஓர் அணி, சுக்கிரன், சனி, புதன், ராகு இது ஓர் அணி. இந்த அணிகளுக்குள் அந்தந்த கிரகங்கள் உயிர் காரகமா மட்டும்தான் வேலை செய்யும். ஆப்போசிட் அணி தான் பொருளாதாரத்தை கொடுக்கும். நம்ம என்ன சொல்றோம், துலா ராசிக்கு ரிஷப ராசிக்கு குரு ஆகவே ஆகாது, காசு சம்பாதிக்க மாட்டாங்க சொல்றாங்களா?
சொல்றாங்களா? செக் பண்ணி பாருங்க. பொருளாதாரத்தை கொடுத்து உயிர்காரகத்தை அடி வாங்கும். இவ்வளவுதான் மேட்ரு. இதை புரிஞ்சுக்க ரொம்ப எளிமை. முதல்ல வந்து ஒரு அடிப்படையை படிக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களை உள்வாங்கினா ஒரு லக்னத்துக்கு குரு பயிற்சி நன்மையா தீமையான்னு செய்யும். இப்ப பாருங்க, குரு வந்து மேசத்துக்கு ஆகாதுன்னு சொன்னோம், கரெக்டா? மேசத்துக்கு ஆகாதுன்னு சொல்றோமா? இப்ப இந்த குரு எங்க போறார்? மேசராசிக்கு புதன் வீட்டுக்கு போறார். புதன் கொடுக்கக்கூடிய கிரக அணிகள் இருக்கா பொருளாதாரத்தை? இந்த இடத்துல குரு போகும்போது நல்லது பண்ணுவார். இப்ப மேசராசிக்கு எல்லா குரு பயிற்சி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? சொன்னாங்களா இல்லையா? அது தெரிந்தோ தெரியாமலோ வருஷத்துக்கு ஒரு தடவை நல்லா சொல்லிடுவான். ஆனா எல்லா டைமும் கரெக்டா சொல்லணும்னா இந்த அமைப்பை நீங்க அக்செப்ட் பண்ணி பார்க்கணும். சனி நல்ல கிரகம். நீங்க இதே சனி வந்து குரு வீட்டுக்கு போகக்கூடாது. அது சனி குரு சேர்ந்தா நல்லதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். சனி குரு சேரலாம், தப்பு கிடையாது. அது எந்த இடத்துல சேரணும்னு ரூலோட பார்க்கணும். அடுத்து ராகு கேது பயிற்சி. ராகு இந்த அணிகளுக்கு கொடுக்கக்கூடிய காரகன். அவர் எங்க போறார்? சனி வீட்டுக்கு போறார். ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கும் மேசராசி மேச லக்னத்துக்கு. இப்படி இந்த அமைப்போட செக் பண்ணி பார்க்கும் பொழுதுதான் ஜெயிக்க முடியும். அப்போ ஒரு குருவானவர் நல்லது செய்யறாரா கெட்டது செய்யறாராங்கிறது எடுக்கிறதை விட அது எதுல நல்லது எதுல கெட்டதுன்னு பிரிங்க. நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போன ஜோதிடம் உயிர்காரகம் பொருள் காரகம். இதை தவிர்த்து நீங்க பலன் சொல்லி நான் தப்பாயிடும். ஒருத்தர் ஜாதகத்தை கொண்டு வருவான், ஐயா எனக்கு காசு பணம் இல்லைன்னு நம்ம அதை பத்தி பேசுவோம். ஆனா கொடுக்கறதுக்கு முன்னாடியே இவனுக்கு இந்த கிரகத்தினால் காசுனால பிரச்சனையா இல்ல உயிர் காரகத்தால் பிரச்சனையான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஜெயிச்சிடலாம். அவ்வளவுதான் ஷேர் மார்க்கெட்டு. புரியுதுங்களா? உயிர் என்பது தோல்வி, பொருள் என்பது வெற்றி. மார்க்கெட் ஏறு இறங்குங்கிறதுக்கு இதே ரூல் தான். இதை அப்ளை பண்ணீங்கன்னா பக்காவா ஜெயிக்கலாம். வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மிக சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் விளக்கத்தை.